விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் நர நரசிங்கனூர் பூரிகுடிசை பகுதிகளில் பனையேறிகள் ஒன்றிணைந்து தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் என்ற அமைப்பை தொடர்ந்து தொடங்கி தொடங்கி ஐந்து ஆண்டுகளாக கல் தடை நீக்குவதற்காக கல் எமது உணவு, கல் எமது உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து நாங்கள் தொடர்ந்து அறவழியில் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் நேற்று அத்தியூர் கஞ்சனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட அத்தியூர் பகுதியில் வெங்கடேசன் என்பவர் காவல்துறையின் அனுமதியோடு கல் இறக்கி அதில் வந்து ரசாயனங்களை அதில் கலப்படம் செய்து ஒரு நாளைக்கு இருபது குடங்களுக்கு மேல் அங்கே வந்து விற்பனை செய்து கொண்டிருப்பதாக தகவல் அறிந்ததன் பேரில் நாங்கள் இங்கிருந்து தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்தின் தோழர்கள் ஒரு இருபது பேர் அங்கே சென்றிருந்தோம். அங்கே போய் பார்க்கும்போது அவ்வளோ கலப்பட கல் இருந்துச்சு, அவ்வளோ ரசாயனங்கள் வந்து அங்கே இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் கைப்பற்றி அதை எல்லாத்தையும் அங்கேயே வந்து கீழே ஊற்றி அழித்தோம். அதுக்கான வீடியோ தரவுகள் எல்லாமே இருக்குது. இந்த செய்தி நேற்று வந்து ஊடகங்களில் வந்து செய்தி வெளியானது. இதை அடுத்து காவல்துறையினர் பழிவாங்கும் நோக்கோட பூரி குடிசைக்குள்ள நரசிங்க நரசிங்கனூருக்குள்ள இன்னைக்கு வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் உள் நுழைந்து டிஎஸ்பியின் தலைமையில உள்ளே நுழைந்து அனைத்து பல்லாக்களையும் மண்கலையங்களையும் வந்து ரெண்டா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மண்கலையங்களை கிட்டத்தட்ட ஒடித்து சேதம் ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து மதுவிலக்கு சட்டம் எட்டு பியின் படி குற்றமாகும். இதை நாங்கள் வன்மையாக வன்மையாக கண்டிக்கிறோம். இதை தமிழகம் முழுசும் இதே போன்ற காவல்துறையினுடைய அச்சுறுத்தல், காவல்துறையினுடைய வன்முறைகள் பணியேறிகள் மீது நடத்தப்பட்டு வருகிறது. இது இது பொய் வழக்கு. நேற்று கூட வந்து ஐந்து பணியேறிகள் மேல வந்து பொய் வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க போலூர் காவல் நிலையத்துல. இந்த வன்முறைகள், இந்த வெறி வெறியாட்டங்கள், காவல்துறை வெறியாட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதை கண்டித்து நாங்கள் எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை காத்திருப்பு போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். எங்களுக்கு எங்கள் மீது நடத்தப்பட்ட இந்த வன்முறைக்கு எதிராக பணியேறிகள், அதாவது காவல்துறை மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த பொருளாதார இழப்புக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். தமிழ்நாடு முழுக்க பணி பணியேறிகள் மீது நடத்தப்படுகின்ற இந்த வன்முறைகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். கல் தடையை உடனடியாக நீக்கி கல் இறக்கவும் பருகவும் பணியேறிகளுக்கு இருக்கின்ற இந்த உரிமையை தமிழக அரசு உறுதிப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் இங்கிருந்து கலைந்து செல்வதாக இல்லை. காத்திருப்பு போராட்டத்தை நாங்கள் தொடர் போராட்டமாக அறிவித்திருக்கிறோம். நன்றி.